ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஆர்கேபி கிச்சனில் ஒரு சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸ் பார்க்கலாம். டீ கடை வெங்காய போண்டா பார்க்கலாம். இதுக்கு ஒரு அரை கிலோ அளவுக்கு நான் வந்து வெங்காய நீள வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா வந்து ஒரு 5 நிமிஷம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து கொஞ்சமாக சோம்பு சேர்த்துருங்க. அதுக்கப்புறம் கருவேப்பிலை சேர்த்துருங்க. இது கூட கொஞ்சமாக வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்குறோம். ஒரு 1/4 கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. அரை கப் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கோங்க. இப்போ காரத்துக்காக தனி மிளகாத்தூள் சேர்க்க போகிறோம். உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் வேணுமோ அந்த அளவுக்கு தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி ஃபுட் கலர் எதுவுமே சேர்க்கல. அதுக்கு பதிலாக காஷ்மீர் மிளகாத்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். இது கூடவே நம்ம வந்து கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாமே சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. தண்ணி எதுவும் ஃபஸ்ட்டு சேர்க்க வேண்டாம். ஏன்னா வந்து நம்மளுக்கு வெங்காயத்துலேயே தண்ணி விட ஆரம்பிக்கும். நல்லா இந்த மாதிரி வந்து கலந்து விட்டிங்கன்னா நல்லா வந்து தண்ணி விட ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் உங்களுக்கு வேணும்னா கொஞ்சமாக தண்ணி இது மாதிரி தெளித்து விட்டுக்கோங்க. ரொம்ப தண்ணி சேர்க்க வேண்டாம். இப்போ கெட்டியான பதம் ஆனவுடனே நம்ம வந்து கடாயில் எண்ணெய் வச்சுருவோம். இந்த அளவுக்கு பதம் இருக்கணும். இப்போது கடாயில் எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ உங்களுக்கு எந்த அளவுக்கு போண்டா வேணுமோ அந்த அளவுக்கு சைஸில் வந்து நீங்கள் வந்து போண்டாவை உருட்டி எடுத்து எண்ணெயில் போட்டுடலாம். எண்ணெய் வந்து ரொம்ப காயக்கூடாது. மீடியமான ஃப்ளேமில் கேஸ் வச்சுட்டு நீங்கள் வந்து ஒரு ஒரு உருண்டையாக போட்டுருங்க. ஃப்ளேம் அதிகமாக வச்சிங்கன்னா மேலே மட்டும் உங்களுக்கு செவக்க ஆரம்பிக்கும், உள்ளே அந்த மாவு வந்து அப்படியே இருக்கும். அதனால் மீடியமான ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்து செவக்கிற மாதிரி ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி விட்ருங்க. இப்போ பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் நல்லா செவந்துருச்சு. நான் திருப்பி திருப்பி விட்டுறேன். இப்போது எல்லா பக்கமும் நல்லா செவந்துருச்சு. இப்போ வந்து இந்த 3 போண்டாவையும் எடுத்துடுவோம். அதே சமயம் நிறைய போண்டா வந்து போட வேண்டாம், கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம போட்டு எடுத்துப்போம். இந்த மாதிரி எல்லா போண்டாவும் போட்டு எடுத்துருங்க. அவ்வளோதாங்க, சுட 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 டீ கடை இட்லி போண்டா ரெடி ஆயிடுச்சு. இது காஃபி டீ கூட வச்சு சாப்பிட்டிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நம்மளுக்கு பஜ்ஜி போண்டா செஞ்சு சாப்பிட்ணுன்னா இந்த மாதிரி வீட்லேயே நம்மளுடைய கை பக்கத்தில் சூப்பராக செஞ்சு சாப்பிடலாம். இந்த மாதிரி வீட்லேயே செஞ்சு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.